உங்கள் பிரேம்கள், கீல்கள் மற்றும் திருகுகள் எந்த நேரத்திலும் எங்கும் வழக்கமான பயன்பாட்டின் உடைகள் மற்றும் கண்ணீருடன் தளர்வாகலாம் அல்லது உடைந்து போகலாம். அதனால்தான் உங்களுக்கு வசதியான Snap It Screw Eye Glass Repair Kit தேவை. இழந்த அல்லது தளர்வான திருகுகளை மாற்றுவதற்கான விரைவான மற்றும் எளிதான வழி இது. இப்போது நீங்கள் உங்கள் சொந்த கண்ணாடிகளை நொடிகளில் சரிசெய்யலாம். பாக்கெட் அளவிலான கிட்டில் இரட்டை முனை ஸ்க்ரூடிரைவர் மற்றும் காப்புரிமை பெற்ற ஸ்னாப் it திருகுகளின் தேர்வு ஆகியவை அடங்கும். தனித்துவமான கூடுதல் நீண்ட ஊட்டி முனையுடன் ஸ்னாப் it திருகு ஒரு நிலையான சிறிய திருகு விட கையாள மிகவும் எளிதானது. உங்கள் பிரேம்களை சரிசெய்ய திருகு துளைக்குள் விடுங்கள். வழங்கப்பட்ட ஸ்க்ரூடிரைவர் மூலம் அதை இடத்தில் திருகவும், பின்னர் ஊட்டி நுனியை உங்கள் விரல்களால் துண்டிக்கவும். எளிதான. அதை கைவிடுங்கள், திருகுங்கள், அதை ஒடிக்கவும். ஸ்னாப் it திருகு உங்கள் பிரேம்களுக்கு நீங்கள் நம்பக்கூடிய வலுவான புதிய கூட்டை கொடுக்கும். அதை ஸ்னாப் செய்து பாருங்கள். நீங்களே முயற்சி செய்து பாருங்கள். அதை விடுங்கள், திருகுங்கள், அதை உடைக்கவும்.